குருவே சரணம். பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க யாரு? பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா என்ன? அதை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். இப்போ நமக்கு பிராமணர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரே கேட்டகரி தான். அதாவது பூணூல் போட்டவங்க, கோவிலில் பூஜை பண்ணுறவங்க, யாகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா, இவங்க தான் பிராமணர்கள். அது ஒரு ஜாதி அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே பிராமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதியே கிடையாது, அது ஒரு குவாலிட்டி. இப்போ எனக்குன்னு ஒரு ஜாதியை இந்த சமூகம் அடையாளப்படுத்தி வச்சிருக்கோம். என்னுடைய பிள்ளைக்கும் அதே ஜாதியை தான் சமூகம் அடையாளமாக சொல்லும். ஆனால் பிராமணம் இல்லை ஜாதிங்கிறதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க, அதுக்கு பேர் வர்ணம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, பிராமணர்கள்னு ஒரு குரூப்பை பிரிக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம அமணர்கள், பிரம்மத்தை பற்றி முழுவதுமாக தெரிந்தவர்கள். நம்ம உடம்புல பிரம்மம்னு ஒன்று இருக்கு, பிரபஞ்சத்திலே பிரம்மம்னு ஒன்று இருக்கு. தோற்றமும் கிடையாது, அதுக்கு முடிவும் கிடையாது. அதுக்கு பேர் தான் பிரம்மன்னு பேரு. எது யாராலையும் தோற்றுவிக்க முடியாதோ அந்த பிரம்மத்தை யாரும் உருவாக்க முடியாது. ஆனா தான் எப்போ உருவானன்னு தெரியாது, அதுக்கு எப்போ முடிவு வரும்னு தெரியாது, யாரும் அதை முடிக்கவும் முடியாது. அப்படி ஒரு குவாலிட்டி ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு. அந்த குவாலிட்டியை பற்றின A to Z எல்லா ரகசியங்களையும் யார் தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு பேர் பிரம்ம அணர்கள், பிராமணர்கள். அது என்னுடைய பிள்ளையும் தெரிஞ்சுக்கலாம், யாருடைய பிள்ளை வேண்டுமானாலும் அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா அப்படி ஒரு பிரம்ம தத்துவம் நமக்குள்ளார இருக்கு. அதை அதன் போக்கிலேயே இயங்க விட வேண்டும், செயல்பட விட வேண்டும். அதன் போக்கில் செயல்பட விடாமல் நாம ஒரு போக்கில் அதை வெளியே பிதுக்கி தள்ளணும்னா பிரம்மத்தை அகற்றிய தோஷம், பிரம்ம அகத்தி தோஷம், பிரம்மகத்தி தோஷம்னு பேரு. இதை பிராமணர்களை கொன்னா உருவாகாது, பிரம்மத்தை அகற்றினால் உருவாகும், அவ்வளவுதான். இப்ப பிராமணர்கள் உயிர் தான் உயிர், மற்றவங்க உயிரெல்லாம் உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, அவங்க யோகத்தில் உச்சம் தொட்டவர்கள், பிரம்ம தத்துவத்தை பிரம்ம ரகசியத்தை தெரிந்தவர்கள். MBBS யார் படிக்கணும்னு கேட்டால் சொல்லுவீங்களா? ஜாதி இன்ன ஜாதி உள்ளவங்க தான் MBBS படிக்கணும்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி தான் MBBS படிக்கிறதுக்கு எப்படி ஒரு தகுதி, யார் வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு இருக்குதோ, அதே மாதிரி பிரம்மத்தை தெரிந்து கொள்வதற்கு யாருக்கு வேணாலும் ரைட்ஸ் இருக்கு.
பிரம்மத்தை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு எப்படி 3 நாடியை சொல்றாங்களோ அதே போல சுழுமுனைக்கு உள்ள வஜ்ரணி, சித்ரணி, பிரம்மன்னு ஒரு 3 நாடி இருக்கு. அந்த 3 நாடிகளை பற்றிய ரகசியம் யாருக்கு தெரியுதோ அவங்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் 3 நூலால சுத்தி நான் அந்த ரகசியம் தெரிஞ்சவன்னு சொல்லிட்டு ஒரு நூலை போட்டு விடுவாங்க. அவங்களுக்கு பேர் தான் பிரம்மணர்கள். பிரம்ம ரகசியத்தை தெரிஞ்சவங்க அதுக்கு அடையாளமா நூல் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு, அது பர்டிகுலரா இன்னாருக்கு தான் இன்னவருக்கு பிள்ளையா பிறந்ததுனால நான் பிராமணங்கிறதெல்லாம் ஒன்னா நம்பர் வடிகட்டின போய் அந்த குவாலிட்டி யாருக்கு வேணாலும் வரலாம். அப்படி நம்ம உடம்புக்குள்ள பிரம்மம் பிரம்மன் என்ற பெயர்ல ஆதியில் உள்ளே நுழைந்து இறுதியாக வெளியே செல்லும் ஒரு காற்றிற்கு தான் அந்த பெயரை சித்தர்கள் சொல்றாங்க. அந்த காற்றினுடைய பேர் தனஞ்செயன். இந்த காற்று நாம இறந்துட்டதாக அறிஞ்ச பின்னால, நாம இறந்துட்டோம் அப்படின்னு அறிய பெற்ற பின்னர் அந்த நேரத்திலிருந்து 72 மணி நேரம் வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ளாரே இருக்கக்கூடிய ஒரு காத்து 72 மணி நேரம் கழிச்சு தான் வெளியிலேயே போகும். 72 மணி நேரம் செத்துட்டதா அனௌன்ஸ் பண்ண நேரத்திலேருந்து 72 மணி நேரத்துக்கு உள்ள அந்த உடம்பை எரிச்சா புதைச்சா பிரம்மத்தை அதன் போக்கில் போக விடாமல் நாம பிதுக்கி வெளியே தள்ளியிருக்கோம், கொடுமைப்படுத்தி வெளியே தள்ளியிருக்கோம். அப்படி வலிய அகற்றி தள்ளினால் பிரம்ம அகற்றி தோஷம். அதுதான் கடுமையான தோஷம். பல தலைமுறைகளை ஜென்மங்களை ஜென்ம ஜென்மமா பின்னாடியே தொடர்ந்து வரும். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னால டெக்னாலஜி வளர்றதுக்கு முன்னால, வண்டி வாகனங்கள் பெருகி இருக்கிறதுக்கு முன்னால எல்லாம் ஒருத்தர் இறந்தாங்கன்னா பதப்படுத்துறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கும். அந்த மெத்தட் பிரகாரம் பதப்படுத்தி வச்சு ஊர்ல இருக்கிற ஊர்ல சொந்த பந்தம் எல்லாம் வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு அவங்கள வெளியே எடுக்கிறதுக்குங்கிறது 2-3 நாள்லாம் சாதாரணமாக நடக்கும். அதனால அன்னைக்கு சமூகம் வந்து உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய திடத்தோடும் இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து சின்ன விஷயத்தை கூட எதிர்கொள்ளும் திறன் இல்லை, உடலில் ஆரோக்கியம் இல்லை, சூழ்நிலைகளை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு மனசுல வலிமை இல்லை, எதுவுமே இல்லை. என்ன காரணம்னா பிரம்மத்தை அதன் போக்கில் செயல்பட விடாமல் வலிய அகற்றியதால் ஏற்படக்கூடிய பிரம்மகத்தி என்ன பண்ணுது, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லா மோசமான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் வினாடிகளையும் கொடுத்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. இது இன்னும் தொடர தொடர ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போகும். நம்மளை வந்து ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் இன்னைக்கு வெள்ளைக்காரன் நாட்டில் அவனோட நாட்டு இளவரசி இறந்தா 10 நாள் வச்சிருந்து எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் செஞ்சு அவங்கள அடக்கம் பண்றாங்க.
இங்கே இருந்து போன ஒருத்தர்கிட்ட இருந்து கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிட்ட சீன தேசத்துல இன்னைக்கும் 3 நாள் 5 நாள் வச்சிருந்து அதற்கான சம்பிரதாய முறைகளை செஞ்சு தான் கொண்டு போய் அடக்கமே பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் வெளிநாட்டில் தூக்கி கொடுத்துட்டு வெளிநாட்டு மோகத்தை தோளில் சுமந்துக்கிட்டு இருக்கிற நாம மட்டும்தான் இறந்தா ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது, புள்ள குட்டி இருக்கிற வீட்டில் ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது, 3 நாள் வச்சிருந்தா அவன் அவனுக்கு பொழப்பு இருக்குன்னு சொல்லியே அந்த கலாச்சாரத்தை சீரழிச்சு எல்லாருக்கும் அந்த கஷ்டம் வருது. எல்லாரும் கேட்கறது ஒரே கேள்விதான், 3 நாளெல்லாம் இன்னைக்கு சூழ்நிலைக்கு வச்சிருக்க முடியுமா? முடியுமா முடியுமா முடியாதாங்கிறது இங்கே கேள்வி இல்லை. வச்சிருந்தா என்ன நடக்கும், வைக்கலைன்னா என்ன நடக்குதுங்கிறது தான் இங்கே நம்முடைய விவாதமே. அப்ப பிராமணர்கள்ங்கிற ஒருத்தர் வேற, பிரம்மஹத்திங்கிறது வேற. பிராமணர்கள்ங்கிறவங்க படித்த தரமிக்க அனுபவமிக்க குவாலிட்டியுள்ள ஒரு குரூப்பு. பிரம்மஹத்திங்கிறது உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு சம்பவம். பிராமணர்களுக்கும் பிரம்மஹத்திக்கும் சம்பந்தம் இல்லை. உயிர் அப்படின்னா அது டாக்டரோட உயிராக இருந்தாலும், என்ஜினியரோட உயிராக இருந்தாலும், கூலி தொழிலாளியோட உயிராக இருந்தாலும் உயிருக்கு மதிப்பு ஒன்று தான். இது டாக்டரோட உயிர் ரொம்ப பெருசுன்னும் கூலி தொழிலாளியோட உயிர் இது ரொம்ப சின்னதுன்னு இல்லை, உயிரோட மதிப்பு ஒன்று தான். ஆனால் இங்கே உள்ளே இருக்கிற சயின்ஸை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும், அறிவியல். அதுதான் இந்த சமூகத்தில் இத்தனை மாற்றங்களுக்கும் காரணங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு வேணாலும் தகுதி இருக்குது பிராமணர்களாகிறதுக்கு. அது பிராமணருக்கு பிள்ளையா பிறந்தா மட்டும்தான் நம்ம பிராமணர் ஆகணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த குவாலிட்டி யாருக்கு வேணாலும் வரலாம். அதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மகிட்ட தகுதி தான் வேணுமே ஒழிய அது இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணுங்கிறதே இல்லை. குருவே சரணம்.